தமிழகத்திற்கு வருகை புரிந்திருக்கும் பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழக மக்களின் சார்பாக வருக வருக தமிழகத்திற்கு என்று வரவேற்பு சொல்லி இசை நிகழ்ச்சியை தொடங்குகிறேன்.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார், நிறுத்தாமல் சுத்துவார், நன்றாக வெறும் கையில் முழம் போடுவார், காமல் ஓடிடும் மாறுந்தன் கீழா, தைக்காத ஆடைக்கு இருக்கின்ற நூலா, காஞ்சு ஆத்துல ஆத்துல நீலா, தக்காளி கேட்கின்றாள் என்ன பூலா.
இங்க பாரு, நல்லா இல்லாம இங்க இருப்பா. என்னை பாக்குறப்பல இதே வேலையை செய்யற. இங்க பாரு, குடிக்கல சொல்லி ஊரை விட்டு போயிடுறேன். இங்க பாரு,
இங்க ஒழுங்கா கட்டுற நாயே.
பாராளுமன்றத்தில் செங்கோலை வைத்து பார் முழுவதும் தமிழர் புகழை கொண்டு சேர்த்த தன்னிகரில்லா தலைவர்.
அப்பா வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா.
இலங்கை தமிழர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்த மகத்தான தலைவர்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
தமிழையும் தமிழர் பண்பாட்டையும் தரணி முழுவதும் கொண்டு சேர்க்கும் தமிழ் நேசர்.
எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனு கேட்டுச்சாடா?
தூத்துக்குடியில் விரிவாக்கம் செய்யப்பட்ட விமான நிலையத்தை திறந்து வைக்கவும், தமிழினத்தின் வரலாற்று பெருமிதத்தை பறைசாற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டத் தொடங்கியதன் 1000வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கவும் வருகை தரும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஈடு இணையற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என தமிழகம் வரவேற்கிறது.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
வணக்கம் சோழ மண்டலம்.
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு.
நம சிவாய், நம சிவாய். வாழ்தாநாதன் தாள் வாழ்தா இமை பொழுதம் ஏன நெஞ்சில் நிங்காதான் தாழ் வாழ்தா.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
நண்பர்களே, நம்முடைய பாரம்பரியத்தின் மீது பெருமித உணர்வை முன்னெடுக்கும் வேளையிலே இன்று இங்கு மேலும் ஒரு உறுதிப்பாட்டை நான் மேற்கொள்கிறேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன் அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இந்த உருவச் சிலைகள் நமது வரலாற்று விழிப்புணர்வின் நவீன கொடிமரங்களாகும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
சகோதர சகோதரிகளே, நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். எப்போதெல்லாம் நயினார் நாகேந்திரன் அவர்களின் பெயர் கூறப்படுகிறதோ உங்களிடத்திலே ஒரு உற்சாக கொப்பளிப்பை நான் கவனித்து விட்டேன்.
கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
இது ராஜராஜ சோழனின் இடம். இந்த இடத்திலே அவையிலே என்னுடைய சகாவான இளையராஜா அவர்களின் சிவ பக்தி இந்த மழை காலத்திலே இது மிகவும் சுவாரஸ்யமாக பக்தி நிரம்பியதாக இருந்தது.
சபாஸ் மாமா.
நான் காசியின் நாடாளுமன்ற உறுப்பினர். இங்கே இந்த சிவ கோஷத்தை கேட்கும் பொழுது எனக்கு உள்ளுக்குள்ளே மிகவும் பரவசமாக இருக்கின்றது.
உலகத்துக்கு வந்ததுல இருந்து நான் பாக்குறேன், மனுஷனா கட்டின கோயில், அதுல மனுஷனா செஞ்சு வச்ச சிலை, மனுஷன் கண்டுபிடிச்ச கற்பூரம், அதோட மனுஷனே செஞ்ச மணி, அதை எடுத்து ஆட்டிட்டு மனுஷனே உருவாக்குற மந்திரத்தை சொல்லி கடவுளே இதை தீர்த்து வைன்னு சொன்னா எப்படிப்பா தீர்த்து வைக்க முடியும்? கடவுள் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாக்குறதும் இல்ல, மனுஷனால் உண்டான பிரச்சனையை கடவுள் வந்து தீர்க்கிறதும் இல்ல. இவன் பிரச்சனை இவனே தீர்த்துட்டானா கடவுளுக்கே வேலை இல்ல ராஜா. அப்புறம் சும்மா கிடக்கிற கோயிலெல்லாம் பாலிடெக்னிக் காலேஜ் மாத்தி படிக்க வச்சா அறிவாளியாவது உருவாவா? என்ன புரியுதா?
நண்பர்களே, பவித்திரமான மழைக்காலம், அதோடு கூட பிரகதேஸ்வரர் சிவாலய நிர்மாணம் தொடங்கி ஓராயிரம் ஆண்டுகள் வரலாற்று பூர்வமான சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட அற்புதமான வேளையிலே சிவனவன் பிரகதேஸ்வரனின் பாதார விந்தங்களிலே சிரம் தாழ்த்த அவரை வழிபாடு செய்யக்கூடிய பெரும் பேறு எனக்கு கிடைத்திருக்கின்றது.
ஐயா சாமி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
தூத்துக்குடியை பொறுத்தவரை மிக முக்கியமான விமான நிலையம்னா சவுத் தமிழ்நாடுக்கு ரொம்ப காலமா நமக்கு தேவைப்பட்டது. இரவுல பயணம் செய்யக்கூடிய ஒரு விமான நிலையம் நமக்கு வேண்டும் என்று நேற்றைய மத்திய அமைச்சர் சொன்னாங்க. நேரடியாக தூத்துக்குடி, டெல்லி, மும்பை இரண்டு இடத்துக்கும் தூத்துக்குடியை கனெக்ட் பண்றாங்க. ஏன்னா தூத்துக்குடி சொந்தங்கள் அவ்வளவு பேர் பாம்பேல, டெல்லியில் இருக்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், வளர்ச்சிக்கான திட்டம்.
இப்ப என்னடா செய்யுற?
அதையெல்லாம் தாண்டி நேஷனல் ஹைவே திட்டங்கள் பார்த்தீங்க, 4000 கோடி ரூபாய்க்கு மேல, அதுவும் எங்களுக்கு சந்தோஷம். ஆனா இன்னைக்கு பிரதமருடைய இந்த விசிட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை உலகுக்கு பறைசாற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு வர்றாங்க. தருமபுரி ஆதீனம் இங்கிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. 1947 தருமபுரி ஆதீனம் ஐயா ராஜாஜி ஐயா மூலமாக மவுண்ட் பேட்டன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செங்கோல் நேரு ஐயாக்கு போச்சு. இன்னைக்கு அந்த புதிய செங்கோல் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் நாம் வைத்திருக்கின்றோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இன்னைக்கு பிரதமர் இங்கே வருவது மூலமாக, சோழ தேசத்திற்கு வருவது மூலமாக அந்த செங்கோலுடைய மகிமை மறுபடியும் உலகுக்கு பறைசாற்றுறாங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இரண்டாவது, அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் உலகத்தினுடைய வரைபடத்துல ஒரு பெரிய புள்ளியாக இடம்பெற போகுது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த டூரிஸ்டோட இன்ஃப்ளோ இப்பவே கோவில்ல நம்முடைய சாமி சொன்னாங்க, கடந்த ஒரு மாத காலமாக மக்களுடைய வரவு ரொம்ப அதிகமாக இருக்கு. மக்கள் வரவு அதிகமாகும், இந்த பகுதி முழுவதுமே டெவலப் ஆகும். கங்கை கொண்ட சோழபுரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி இருக்கும்.
அடா பாவி, காதுல பூ சுத்தலாம், இவன் 70 mm பிலிமியே சுத்தி இருக்கான்.
அதையெல்லாம் தாண்டி சோழ பேரரசனுடைய பாரம்பரியம் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நம்ம பறைசேற்றோம். எத்தனை அரசர்கள் பாரதத்துல கடாரம் தேசம், இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்போடியா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மியான்மார், இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்லாந்து, அங்க போய் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழன் இங்கிருந்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்தி வெற்றி கொண்டு 100 ஆண்டுகள் கடாரத்தை ஆட்சி பண்ணியிருக்கிறோம்.
நம்முடைய கடல் வலிமையை காட்டியிருக்கும். இதெல்லாம் ஒரு ஒரு தமிழனுக்கும் பெருமை. ஆனா பிரதமரை பொறுத்தவரை ஒரு சோழ அரசனை இந்தியாவுடைய அரசனாக, பாரதத்தினுடைய அரசனாக, பாரதத்தினுடைய ஒரு பறைசாற்றக்கூடிய ஐக்கானாக பார்த்து இந்த உலகம் முழுவதும் கொண்டு போறாங்க. இதெல்லாம் கூறுகள். அரசியல் என்று நான் சொல்லவில்லை. சகோதரர் கேட்ட கேள்விக்கு இதெல்லாம் பாசிட்டிவ் அவுட்கம்.
யா, ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுங்க விவசாயிக்கு, பாவம் யா, பாவம் விஷம் குடிச்சு சாகிற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இரண்டையும் கும்பிட்டு போடும் அடிமை டிராவல்ஸ் வருது. இது அண்ட புழுகையும் ஆகாச புழுகையும் அள்ளி அள்ளி விடுது. இது அடிமைகள் டிராவல்ஸ், இது பொய்களை பரப்பும் டிராவல்ஸ். டெல்லியோட கைக்கூலி ஏற்க வந்த பெருச்சாலி கேசுக்கு பயந்து சேர்ந்தாரு கூட்டணி.
புதுப்பொலிவுடன் தயாராகியுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியை தூக்கி வைப்ப மன்னிக்கவும், துவக்கி வைப்பதற்காக இந்த சுத்து வட்டாரத்தின் இமயம், நம் சிலுக்குவார்பட்டின் சிகரம், வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் போஸ் பாண்டியே.
நாம் காத்திருந்த தருணம் வந்துவிட்டது.
அவன் யாருன்னு தெரியுதா? தெரியலையே. அட என்னப்பா, 250 ரூபாய்க்கு நம்ம கடையில கடன் வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
மாண்புமிகு பிரதமர் அவர்களை உரை நிகழ்த்த வருமாறு பேரன்புடன் அழைக்கின்றோம்.
ஐயா சாமி எழுந்துருங்கோ.
வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
நண்பர்களே, 4 நாட்கள் அயல் நாடுகள் சுற்றுப்பயணத்திற்கு பிறகு பகவான் ராமேஸ்வரனுடைய புனிதமான மண்ணில் நேரடியாக கால் பதிக்கும் சந்தர்ப்பம் எனக்கு வாய்த்திருக்கிறது.
என்ன பீலிங் ஒரே பீருது பீலிங்.
அயல் நாடுகள் பயணத்தின் போது பாரதம் மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கிடையே வரலாற்று பூர்வமான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கின்றது.
எங்க வந்து யாருகிட்ட மாட்டி விட்டுருக்க?
பாரதம் மீது உலகம் அதிகரித்து வரும் நம்பிக்கை, பாரதத்தின் புதிய தன்னம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளம் இது.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இந்த தன்னம்பிக்கையோடு நாம் வளர்ச்சியடைந்த பாரதத்தை படைப்போம், வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டை உருவாக்குவோம்.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
இன்றும் கூட பகவான் ராமேஸ்வரன் அறுபடை வீட்டின் இரண்டாம் படை வீடாம் திருச்செந்தி நகருரையும் செந்தூர் முருகன் ஆகிய தெய்வங்களின் நல்லாசியோடு தூத்துக்குடியில் வளர்ச்சிப் பணிகளின் புதிய அத்தியாயம் எழுதப்பட்டு வருகின்றது.
டேய்,
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
2014ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை வளர்ச்சியின் சிகரங்களுக்கு கொண்டு செல்லும் குறிக்கோள் பயணம் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து அதன் சாட்சியாக தூத்துக்குடி ஆகிக் கொண்டிருக்கின்றது.
Modi's leadership, India's landscape is marred by collapsing bridges, crumbling highways and leaking airports. Newly constructed airports, many inaugurated by Modi, suffer from leaks and collapsing roofs.
என்னப்பா? ஏப்பா?
கடந்த தசாப்தத்திலே மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு என்ற வகையிலே தமிழ்நாட்டுக்கு 3 லட்சம் கோடி ரூபாயை 3 லட்சம் கோடி ரூபாயை அளித்திருக்கின்றது.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
தமிழகத்திற்கு 12 லட்சம் கோடி ரூபாய், 12 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த தொகை கடந்த யூபிஏ அரசாங்கம் வாயிலாக அளிக்கப்பட்ட தொகையோடு ஒப்பீடு செய்யும் போது 3 மடங்குக்கும் அதிகமானது.
அந்த செருப்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
12 லட்சம் கோடி ரூபாய்,
3 லட்சம் கோடி ரூபாயை,
12 லட்சம் கோடி ரூபாய்,
3 லட்சம் கோடி ரூபாயை
நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு 4800 கோடி ரூபாய்க்கான 4800 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டு முதல் முறையாக நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள்.
இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்பெகுலேஷன். ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சு தெரியாது. அப்புறம் ஏர் இந்தியா கிராஷ் எதனால நடந்துச்சு தெரியாது. துணை ஜனாதிபதி ஏன் ராஜினாமா செஞ்சாரு தெரியாது. ஸோ எல்லாமே இப்படிதான். இந்த அரசாங்கம், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு டிரான்ஸ்பரன்சி கிடையாது, வெளிப்படைத்தன்மை இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
நாம் அனைவரும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே.
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம். நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், get out get out get out மோடின்னு சொல்லுவோம். Get out Modi, get out Modi, வெளியே போடா மோடி, வெளியே போடா மோடி, வெளியே போடா மோடி, கெட் அவுட் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். Get out Modi, get out get out get out get out get out மோடின்னு சொல்லுவோம். வெளியே போடா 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 மோடின்னு சொல்லுவோம்.
நாம் ஒரு காலத்துல வெளிநாடுகள்ல கடன் வாங்கி இருந்தோம்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு.
ஆனால் பிரதமர் அவர்கள் இங்கு வருவதற்கு முன்னால் மாலத்தீவிற்கு 4850 கோடி ரூபாய் கடனாக கொடுத்து விட்டு, நம்மளுடைய நாட்டிலிருந்து கடனாக கொடுத்து விட்டு நமக்கு இங்கு வந்திருக்கிறார்கள்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அதே போல இங்கு வருவதற்கு முன்னால் இங்கிலாந்துல ஒப்பந்தத்தை, ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள்.
எனக்கு என்னடா தெரியும்?
நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த 11 ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு 12 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
நல்ல குதிரை சவுக்கல அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு.
நம்மளுடைய வஉசி ஐயா அவர்களுடைய கனவு சுதேசி கப்பல், தன்னுடைய சொந்த சொத்தை விற்று சுதேசி கப்பலை விட்டார்கள். அவருடைய வழியில நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு சுதேசி நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அவர்கள் இன்றைக்கு நம்மளிடத்திலே வந்திருக்கிறார்கள். உங்கள் சார்பாக, தூத்துக்குடி மக்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ, டேய், அண்ணே, ஓட மாட்டா, புடா.
இன்னைக்கு திருப்பூரே கெட்டு போச்சு.
அதான் ஏன் கெட்டு போச்சு?
ஏன் கெட்டு போச்சு? சனம் வந்தது கெட்டு போச்சு. இந்த மோடி நாய் விட்டா கெட்டு போச்சு. என்ன சொல்லக்கூடாது? சொல்ல வட்டி போட வராக்கு நீ வேற பயந்துக்கோ.
அடிமைகள் டிராவல்ஸ், இது பொய்களை பரப்பும் டிராவல்ஸ். இரண்டையும் கும்பிட்டு போடும் அடிமை டிராவல்ஸ் வருது. இது அண்ட புழுகையும் ஆகாச புழுகையும் அள்ளி அள்ளி விடுது. இது
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.